கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் கலாத்தியர் நான்காம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது தேவ மனிதன் வேதனையோடு கூட சொல்லுகின்றார், உங்களுக்காக பட்ட பிரயாசம் வீணாய் போயிற்றோ என்று உங்களை குறித்து நான் பயந்திருக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் நாட்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்கள் என்று. ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, ஒரு நாள் நாம் தேவனை அறியாமல் இருந்த பொழுது இருளின் வாழ்க்கைக்குள்ளாக பாரம்பரியங்களை கை கொண்டு வெறுமையான காரியங்களை கை கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது தேவனை அறிந்திருக்கின்றோம். அவருடைய வேதம் நமக்கு வாழ்வின் பாதைகளையும் வாழ்கின்ற வழிகளையும் நமக்கு சத்தியத்தின் மூலமாக போதித்து ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இவைகளை எல்லாவற்றையும் நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மனுஷர்கள் முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாரம்பரியமான வழிபாடுகளை இன்னும் நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோமே என்று தேவன் நம்மை குறித்து துக்கப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, நம்முடைய காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அவர் தம்மை உள்ள கைகளுக்குள் வரைந்து வைத்திருக்கின்றார். நம்முடைய மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அவர் ஒன்றுமே அனுமதிக்காமல் நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே நடப்பதில்லை. ஏனென்றால் அவருடைய சாயலிலே நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் அல்லவா? நம்மை உருவாக்கின தகப்பனுக்கு நம்மை நடத்த தெரியாதா? நம்மை உருவாக்கின தேவனுக்கு நம்மை வாழ வைக்க தெரியாதா? எல்லாவற்றையும் ஏற்ற காலத்திலே அவர் நமக்கு கொடுப்பார். நாம் தான் பொறுமையோடு கூட இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கின்றோம் தெரியுமா? வீணான வழிபாடுகளை கை கொண்டு, பாரம்பரியங்களை கை கொண்டு தேவன் கற்றுக் கொடுக்காததை நாமே இன்றைக்கு உருவாக்கி தொகுத்து கொண்டிருக்கின்றோம். நல்ல நேரம் பார்க்க என் தேவன் சொல்லவில்லை, நல்ல நாள் பார்க்கவும் என் கர்த்தர் கற்றுக் கொடுக்கவில்லை. அவர் உருவாக்கின எல்லா நாளுமே நல்ல நாள் தான். அவர் நமக்கென்று கொடுத்த அத்தனை நேரமும் நல்ல நேரம்தான். தேவனோடு கூட நாம் இருக்கின்ற நேரம் நல்ல நேரம். எப்பொழுது தேவனை விட்டு பின்மாறி போகின்றோமோ அந்த நேரங்கள் எல்லாமே கெட்ட நேரங்களாகத்தான் மாறிவிடுகிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, ஒரு கல்யாணம் என்ற ஒரு திருமணம் நிச்சயிக்கப்படுகின்ற பொழுது கூட நாம் எதை பார்த்து நிச்சயிக்கின்றோம்? கேலண்டரை எடுக்கின்றோம். அங்கே சுபமுகூர்த்த தினம், நல்ல நேரம், யமகண்டம், இது கரிநாள், இப்படி என்று பிரித்து வகை பார்த்து அதில் அவர்கள் சொல்லி இருக்கின்ற காரியங்களை முறைமையின்படி இது நல்ல நேரம், இது சுபமுகூர்த்தம், இன்றைக்கே வைத்து விடுவோம் என்று சொல்லி நாட்களை குறிக்கின்றீர்களே. வேதத்திலே எங்கேயாவது அப்படி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றாரா? கிறிஸ்தவர்களே, நான் உங்களை பார்த்துதான் பேசிக் கொண்டிருக்கிறேன், வேறு யாரையும் குறித்து நான் சொல்லவில்லை. தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன? ஏன் நாம் இன்றைக்கு வீணான காரியங்களை கைப்பற்றி கொண்டிருக்கின்றோம்? தேவன் நமக்கென்று ஒரு வீட்டை கட்டின பொழுது கூட அந்த வீட்டை கர்த்தருடைய விருப்பத்தின்படி அநேகர் இன்றைக்கு கட்டுவதில்லை, இல்லை அல்லவா? வேறு மற்ற ஜனங்கள் கை கொள்வது போல கன்னி என்றும் மூலை என்றும் இன்னும் வாஸ்து என்றும் திசை என்றும் என்னெல்லாமோ கை கொண்டு கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்காத அத்தனையுமே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே வந்துவிட்டது. ஆனால் கர்த்தர் கற்றுக் கொடுத்த எல்லாமே இன்றைக்கு நமக்கு தெரியாதவர்களைப் போல நாம் இன்றைக்கு எப்படியோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்புக்குரியவர்கள், இது ஒன்றுமே நமக்கு வேண்டாம். எல்லா கிழமையும் எல்லா நேரமும் கர்த்தரால் உருவாக்கப்பட்டவைகள், கர்த்தர் நமக்கு கொடுத்தவைகள். அவைகளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு கர்த்தரின் துணையோடு கூட காரியங்களை நீங்கள் நடப்பித்தால் ஜெயமாக இருக்கும். இல்லையே மனுஷர்களின் பாரம்பரியத்தை கை கொண்டு நீங்கள் உங்களுடைய சுயத்தின்படி கர்த்தர் கற்றுக் கொடுக்காதவைகளை உங்கள் வாழ்க்கையில அனுமதித்து நீங்கள் செயல்படுத்தினால் அது மிகுந்த வேதனையாக இருக்கும். அநேக பெற்றோர்கள், கிறிஸ்தவ பெற்றோர்கள் கூட பொருத்தம் பார்த்துதான் திருமணம் செய்கின்றவர்கள் அநேகம் உண்டு. ஜாதகத்தை பார்த்து திருமணம் செய்கின்றவர்கள் அநேகம் உண்டு. எனக்கு அன்பர்கள், ஏன் இப்படிப்பட்ட வீணான காரியங்களை இன்றைக்கும் நீங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள்? மூட நம்பிக்கைகளை விட்டு வெளியே வாருங்கள். கர்த்தர் கற்றுக் கொடுத்ததை மட்டும் உங்க வாழ்க்கையில செயல்படுத்துங்க, உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்துங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவையில்லாமல் முன்னோர்களின் பாரம்பரியத்தையும் வீணான வழிபாடுகளையும் வெறுமையான காரியங்களையும் உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்து கர்த்தர் உங்களை மீட்டு வந்த பாதைகளை மறந்து போகாமல் கர்த்தருக்குள் நிலைத்திருப்பதற்கு எப்பொழுதுமே எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் தேவனுடைய வருகையின் நாட்களிலே அவருடைய சமூகத்திலே நாம் கடந்து போக வேண்டும் என்றால் ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் மனம் திரும்பி கர்த்தருக்குள் வந்து நின்றே ஆக வேண்டும். எங்கு எங்கெல்லாம் நாம் விரிசல்கள் ஏற்பட்டு இன்றைக்கு தேவனுடைய நன்மையை இழந்து கொண்டிருக்கிறோமோ அங்கிருக்கின்ற எல்லா தவறுகளையும் சரி செய்து தேவனுக்குள் நம்மை திடப்படுத்திக் கொள்வதற்கு முற்படுவோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீங்கள் எங்களை கிரயத்துக்கே கொண்டீங்க இயேசப்பா. உங்க ஜீவனை கொடுத்து, உம் இரத்தத்தை கொடுத்து, உமக்கன்று எங்களுக்கென்று காயங்களை ஏற்றுக்கொண்டு எத்தனையோ பாடுகள் மத்தியில எங்களை நீங்க மீட்டு கொண்டு வந்தீங்க. ஆனா நாங்கள் இன்றைக்கு எளிமையாக மனுஷனுடைய காரியங்களுக்கு முன்னோர்களின் பாரம்பரியத்திற்கும் அடிமையாகி தேவனை துக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் அப்பா. எங்கள் பிள்ளைகளை நாங்கள் உணர்கின்றோம் டடி. இனிமே நாங்க இப்பேற்பட்ட மாயையான வெறுமையான வழிபாடுகளுக்கு பின் சென்று உம்மை துக்கப்படுத்தாமலும் உம் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமலும் போகாதபடிக்கு எங்கள் நடைகளையும் எங்கள் எண்ணங்களையும் எங்கள் இருதயங்களையும் உமக்குள்ளே திடப்படுத்திக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் வீணான காரியங்களை இனி கை கொள்ளாமல் எங்கள் காலங்கள் உம் கரத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு உமக்கு பிரியமான பாதையிலே நடந்து செல்ல எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.